ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to books in Tamil. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு பழமொழி நம்ம கேட்டிருக்கோம். ஆனா போதாது, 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 ஓடு, இன்னும் ஓடு, இன்னும் சாப்பிடணும், இன்னும் பொருளை சேர்க்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சேர்த்து வச்சுக்கணும், இன்னும் அனுபவிக்கணும், இன்னும் நாலேஜை சேர்க்கணும், இன்னும் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணணும், இன்னும் பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா மாறணும் அப்படின்ற அந்த தணியாத தாகம், அந்த திருப்தியற்ற மனநிலையை தான் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில இயற்கை நமக்குள்ள, நம்ம மூளைக்குள்ள ஒரு பதிவாக போட்டு வச்சிருக்கு. இது வந்து மனுஷனுக்கு மட்டும் இல்ல, எல்லா விலங்குகளுக்கும் இந்த பதிவு இருக்கு. இதுக்கு உளவியலாளர்கள் ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குறாங்க. பற்றாக்குறை மனப்பான்மை. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா ஒரு தரித்திர மனப்பான்மை அப்படின்னு சொல்லலாம்.
That book idea in your head could change everything. You have knowledge.
இல்ல இல்ல இல்ல, பத்தல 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 அப்படின்னு எதையோ தேடி ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த மனப்பான்மைய இயற்கை நம்மளோட மூளைக்குள்ள பதிய வச்சிருக்கு. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா அதான் உண்மை. இப்போ நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே அதனால ஒரு திருப்தி ஏற்படும். நான் திருப்தியா செஞ்சுட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த திருப்தி போயிடும். திருப்பியும் ஒரு திருப்தியற்ற மனநிலை வந்துரும். நீங்க ஒரு நல்லா உங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமா சாப்பிடுறீங்க, ரொம்ப திருப்தியா இருக்கு, அப்பாடா நான் திருப்தியா சாப்பிட்டேங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு மூணு மணி நேரம் கழிச்சு அந்த திருப்தி அப்படியே இருக்குமா? போயிடும். திருப்பியும் ஒரு திருப்தியற்ற தன்மை வந்துரும். திருப்பியும் உங்களை சாப்பிடுறதுக்கு, திருப்பியும் உணவை தேடி போறதுக்கு உங்களை தூண்டுறதே அந்த திருப்தியற்ற மனநிலை தான். ஸோ அதனால நீங்க அந்த உணவை திருப்பியும் தேடி போறீங்க. ஸோ அதனால தான் நீங்க திருப்பியும் சாப்பிட்றீங்க, அதனாலதான் நீங்க உயிர் வாழுறீங்க. ஸோ மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில இந்த மனநிலைக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. அதனாலதான் மனித இனம் உயிர் வாழ்ந்து தழை தோங்கியது. ஸோ எந்த விஷயத்துலயுமே நம்மளுக்கு ஒரு திருப்தியற்ற மனநிலை, அதை போய் செஞ்சா திருப்தி வரும்னு நினைச்சு போய் செய்யறதுனாலதான் நம்ம உயிர் வாழ்றோம். அதனாலதான் நம்ம இனப்பெருக்கம் பண்றோம். அதனாலதான் இத்தனை கண்டுபிடிப்புகள்லாம் இங்க நகை நிகழ்ந்திருக்கு. ஏதோ ஒரு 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 இன்னர் வேக்குவம், ஒரு உள்ளுக்குள்ள ஒரு திருப்தியற்ற மனநிலை இருக்கிறதுனால எதையோ ஒன்னத்தை தேடி போய் அதை பண்ணா திருப்தி வரும்னு நினைச்சு நம்ம செய்யறோம். அதை செஞ்சோடனே திருப்தி வருது, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த திருப்தி வடிஞ்சிடுது. ஸோ இன்னொரு விஷயத்தை தேடி போறோம். ஸோ இதெல்லாம் இதுக்குதான் ஸ்கேர்சிட்டி லூப் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு லூப்ல ஒர்க் ஆயிட்டே இருக்கும். திருப்தி வரும், வடிஞ்சிடும், திருப்தி வரும், வடிஞ்சிடும், திருப்தி வரும், வடிஞ்சிடும். ஸோ இந்த லூப் வந்து நம்மளுடைய மூளையில இயற்கையால பதிய வைக்கப்பட்டிருக்கு.
அதனால இதுக்கு ஸ்கேர்சிட்டி பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மூளையிலேயே இது இருக்கு. நம்ம மூளையுடைய தன்மையே இதுவாகவே இருக்கு. மனிதனுடைய மற்றும் மற்ற விலங்குகளுக்கும் கூட இதே தன்மை இருக்கு. ஸோ இந்த திருப்தியற்ற மனநிலை நமக்கு ஏற்படும் பொழுது, ஒரு ஒரு தாகம் ஏற்படும் பொழுது நம்மளை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக, நம்மளுடைய தாகத்தை தணிச்சுக்கிறதுக்காக தான் நம்ம போய் சாப்பிட்றோம். ஸோ திருப்தி வரும் அப்படின்னு. அதனால தான் நம்ம போய் காதல் பண்றோம். அதனால தான் நம்ம மற்ற விஷயங்களை எல்லாம் பண்றோம். ஸோ அந்த ஒரு டெம்பரவரி திருப்தி நமக்கு ஏற்படுது. இதனால தான் நம்ம உயிர் வாழவே முடியுது. இதனால தான் நம்ம இனப்பெருக்கம் செய்யறோம். இதனால தான் மனித இனம் மட்டுமில்ல, எந்த இனங்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஸ்கேர்சிட்டி லூப், இந்த திருப்தியற்ற மனநிலையும் திருப்தியான மனநிலையும் ஒரு லூப்ல ஒர்க் ஆயிட்டே இருக்கோ, அந்த இனங்கள் தான் உயிர் வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்து தழை தோங்கி இருக்கிறது. ஆனா இதோட நெகட்டிவ் சைடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் தான் நம்மளோட எல்லா விதமான மிஸ்பிஹேவியர்ஸ்க்கும் காரணம். இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்டால தான் நம்ம பல விதமான கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமை ஆயிடுறோம். அந்த கெட்ட பழக்கங்கள்ல இருந்து நம்மளால மீள முடியறதில்ல. ஸோ கெட்ட பழக்கம்னு சொல்லும் போது அது யாருக்கோ எங்கேயோ இந்த ஆல்கஹாலிக் அடிக்ட்ஸ் அவங்க மட்டும் இல்லை, இது எல்லா மனிதர்களுக்குமே இந்த பழக்கம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிடாமலே இருந்தா செத்துருவோம். ஸோ சாப்பிடணும், ஆனா அதோட அதர் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுறோம், அளவுக்கு அதிகமா சாப்பிடுறோம். அந்த அளவான சாப்பாடு அப்படிங்கிற மாடரேஷனை நம்மளால அச்சீவ் பண்ண முடியறதில்ல. ஸோ சாப்பிடணும் அப்படிங்கிற தாகம் ஏற்படும் போது நம்ம சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அது நம்மளுடைய ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மை. ஆனா எங்கேயுமே நிறுத்த முடியாம திருப்பி திருப்பி அந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு மாடரேஷனையும் தாண்டி அளவில்லாம சாப்பிடுறோம் பாத்தீங்களா. நம்ம டயட் பண்ணோம்னு நினைக்கிறோம், ஆனா பண்ண முடியறதில்ல. அதுக்கு காரணமும் இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் தான். ஸோ நீங்க ஒரு சோஷியல் மீடியா பார்க்கலாம், ஒரு ஃபோன் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் பார்க்கலாம். அப்பதான் நீங்க உலகத்தோட கனெக்டடா இருக்க முடியும். அப்பதான் நீங்க நாலேஜை கெயின் பண்ண முடியும். நாலேஜை கெயின் பண்றது, அறிவை வளர்த்துக்கிறது, உங்களுடைய ஒரு உயிர் வாழ், நீங்க உயிர் வாழ்றதுக்கும் உங்களுடைய சந்ததிகள் உயிர் வாழ் தழைக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியம். அது இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்ல இருந்து தான் வருது. இன்னும் நம்மளுக்கு நாலேஜ் பத்தல, இன்னும் கெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ல இருந்து தான் வருது. ஆனா அதுவே எக்ஸ்ட்ரீமாவும் போய் அந்த போனை கீழேயே வைக்க முடியாம அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட போன் இல்லாம இருக்க முடியாம எப்ப பார்த்தாலும் எடுத்து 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 செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல், அதுக்கு பல பேர் அடிமையா இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு அப்படியே அடிமையாயிடுற அந்த மனப்பான்மையும் இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்ல இருந்து தான் வருது. இந்த ஸ்கேர்சிட்டி லூப்போட ஒரு பிஹேவியர் தான். நீங்க சாப்பிட்றதுக்கும் அதுதான் காரணம், சாப்பாட்டுக்கே அடிமையாயிடுறதுக்கும் அதுதான் காரணம், நீங்க டிவி பாக்குறதுக்கும் அதுதான் காரணம். ஆனா காலையில போட்ட டிவி ராத்திரி வரைக்கும் நிறுத்தாம ஓடிக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா, அதுக்கே அப்படியே ஒரு அடிமையாயிடுறது. அந்த டிவியை விட்டு எழுந்து போறதுக்கே மனசு வர்றதில்லை. அதுக்கும் அதான் காரணம். நீங்க உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு வீடியோ கேம் விளையாடுறீங்க. உங்களை விளையாடும் போது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. ஆனா அதை கீழேயே வைக்க முடியாம அந்த கேமுக்கே அப்படியே அடிமை ஆயிடுறது. அதுவும் இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்டால தான் வருது. ஸோ ஒரு ஒரு பக்கம் அது உங்களுக்கு நன்மையை தருது, இன்னொரு பக்கம் பெரும் தீமையையும் தருது. ஸோ நம்மளும் நம்மளுடைய சந்ததியும் தழை தோங்கி வாழணும்னா சமூகத்துல ஒரு அந்தஸ்தையும் மரியாதையும் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த தாகத்தையும் இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் தான் தருது. ஆனா அதுவே ஓவர் எக்ஸ்ட்ரீமா போய் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போய் எந்த தவறை வேணாலும் பண்ணி எப்படியாவது மக்களோட அட்டென்ஷனை வாங்கிடணும், எப்படியாவது பெரும் பணம் சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் தான் நம்மளை தள்ளிட்டு போகுது. இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்ல இருக்கிறதுனால தான் நம்ம கிட்ட இருக்கிற பொருட்கள் இன்னும் பத்தலையோ, இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட் நம்ம சம்பாதிக்கணுமோ அப்படின்னு நினைச்சு நம்ம பொருட்களை வாங்குறதுக்கும் இதுதான் உந்துதலா இருக்கு. அப்படியே அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் அந்த ஆன்லைன் ஷாப்பிங்க்கே அடிமையாகி எதுக்கு வாங்குறோம் என்னத்துக்காக வாங்குறோன்னே தெரியாம வீடு பூரா பொருட்களை வாங்கி குவிச்சு வச்சுக்கிற அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நம்மளை தள்ளிட்டு போறதும் இதே ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் தான். ஸோ இதோட நன்மையும் இருக்கு. அதே மாதிரி மனித குலத்தினுடைய எல்லா விதமான தீய பழக்கங்களுக்கும் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகின்ற அந்த பிரச்சனைக்கும் இதே ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் தான் காரணமா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் அந்த கம்பெனில இருக்கிறவங்க எல்லாம் பெரிய ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் பார்த்தா மக்கள் வந்து டன் கணக்குல பொருட்களை வீட்டுல சேர்த்து வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் ரியல் டைம்ல போய் பாக்குறவங்க இல்லையா? பல மடங்கு அதிகமாக மக்கள் வந்து பொருட்களை சேர்த்து வச்சுக்கிட்டே போறாங்க. இது எங்க பொதுவா நடக்குது அப்படின்னா, பணம் வர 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 இந்த பற்றாக்குறை தரித்திர மனப்பான்மை நமக்கு அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க psychologist.
You know, humans are storytellers. It's not just what we do, it's who we are.
So பணம் வர வர நமக்கு திருப்தி வரணும் இல்லையா? வரதில்லை. பணம் வர வர அந்த திருப்தியற்ற தன்மையும் அதிகமாயிட்டே போகுது. ஸோ எங்கெல்லாம் எந்த நாடுகள்லாம் வந்து பொருளாதாரத்துல வளர்ந்துருக்கோ அங்கெல்லாம் தான் மக்கள் இந்த ஸ்கேர்சிட்டி லூப்புக்குள்ள மாட்டிக்கிட்டு பெரிய கேமிங்க்கு அடிமையாடுறாங்க, சோசியல் மீடியாவுக்கு அடிமையாடுறாங்க, டிவிக்கு அடிமையாடுறாங்க, ஸ்க்ரீன் டைம்க்கு அடிமையாடுறாங்க, அல்லது இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்க்கு அடிமையாடுறாங்க, சாப்பாட்டுக்கு அடிமையாடுறாங்க. இது இப்ப நான் வந்து ஆல்கஹால் அடிக்ஷனையும் ட்ரக் அடிக்ஷனையும் பத்தி பேசவே இல்லை, அதை நான் கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன், அது அப்புறமா பேசலாம். ஸோ இந்த மாதிரி நாமளாம் நார்மலான மனுஷங்க, நாங்களாம் நல்லவங்க அப்படின்னு, நல்லவங்க தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற நாமளுக்கே கூட இந்த மாதிரி பலவிதமான அடிக்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கு காரணம் இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட், பற்றாக்குறை மனப்பான்மை தான். ஸோ இந்த பற்றாக்குறை மனப்பான்மை மேல, இதோட சைக்காலஜி மேல, இந்த scarcity mindset, scarcity loop and your scarcity brain அப்படிங்கிற இந்த கான்செப்ட் மேல ஆராய்ச்சி பண்றதுக்காக எல்லா Corporate பெரு நிறுவனங்களும் அமேசான்ல இருந்து, நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து, யூடியூப்ல இருந்து பெரிய பெரிய கேம்பிளிங் சூதாட்ட மையங்கள், சூதாட்ட அந்த கம்பெனிகள், இந்த கேமிங் வச்சிருக்கீங்களே, இப்ப எல்லாருமே சூதாட்ட மையம்னா அது எங்கேயோ இருக்கிற விஷயம் இல்லை, எல்லார் வீடும் எல்லார் ஃபோனும் ஒரு சூதாட்ட மையம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பெரிய இந்த செல்லர், பெரிய விஷயங்களை விற்கிறவங்க, பெரிய சர்வீசஸை விற்கிறவங்க, பெரிய ஸ்ட்ரீமிங் விற்கிறவங்க, இவங்க எல்லாரும் கோடிக்கணக்கான பில்லியன் டாலர்ஸை இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட், இந்த ஸ்கேர்சிட்டி பிரெயினை பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக, இது பத்தின ஆராய்ச்சிகளை மேற்கொள்றதுக்காக கோடிக்கணக்கான அமௌண்ட் ஆஃப் பணத்தை இதுல போடுறாங்க. ஏன் அப்படின்னா இதுதான், இதை வச்சுதான் அவங்க உங்களை தங்களுக்கு அடிமையாக்கிக்க முடியும். அதாவது அவங்க லாயல் கஸ்டமர்ஸ் அப்படின்னு ஒரு டீசென்டான வார்த்தையில சொன்னாலும் கூட உங்களால நிறுத்தவே முடியாம பிஞ்ச் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு ஷோ போட்டு சீரீஸை போட்டா ஒரு எபிசோட் முடிஞ்சோடனே ஆஃப் பண்றதில்ல, அப்படியே அது கண்டினியூஸா போயிட்டே இருக்கு. பிஞ்ச் வாட்சிங் சொல்றாங்க இல்லையா, அப்படியே கண்டினியூஸா அதையே பார்த்துட்டு இருக்கு. அது முடிஞ்சோடனே இன்னொன்னு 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 இன்னொன்னு. யூடியூப்லயும் அதே மாதிரி தான், அந்த பிளேலிஸ்ட் அடுத்து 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 அந்த ஆட்டோ பிளே மோட்ல போட்டு விட்டா அப்படியே அது வந்துட்டே இருக்கும். அதை மக்கள் உட்கார்ந்த மாதிரியே இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை அப்படியே கட்டி போட்டு வைக்கிறதுனால தான் அவங்களுக்கு அதுதான் லாபம் இல்லையா? ஸோ அவங்க அந்த கட்டி போட்டு வைக்கிறதுக்கு இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் உங்களுக்குள்ள இருக்கிறது தான் காரணம். ஸோ இதை பத்தி அவங்க ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் இன்னும் எப்படி உங்களை கட்டி போட்டு வைக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கத்துக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இதுல கோடிக்கணக்கான ரூபாய்கள், கோடிக்கணக்கான டாலர்களை வந்து கொட்டி ஆராய்ச்சிகள் நடத்தப்படுது. ஸோ அப்போ அந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்னா என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற psychology என்ன, அதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு ஸ்கேர்சிட்டி பிரெயின் அப்படின்னு மைக்கேல் ஈஸ்டர் அப்படிங்கிறவர் எழுதின ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த புக்கை நான் ஸ்ட்ராங்காக உங்க எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த புக்கை எழுதுறதுக்காக இவர் வந்து இவர் ஒரு ப்ரொஃபஸர் அண்ட் ஜேர்னலிஸ்ட். ஸோ இவர் நிறைய அறிவியல் பூர்வமான தகவல்களை திரட்டி, இவர் ஒரு ப்ரொஃபஸருங்கிறதுனால நிறைய வந்து ஆராய்ச்சியாளர்கள், நிறைய விஞ்ஞானிகள் இதுக்கு பின்னாடி நடக்கிற இந்த கேமிங் இண்டஸ்ட்ரிக்கு பின்னாடி இருக்கிற ஆக்சுவல் ரிசர்ச் லேபுக்கெல்லாம் போய் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி அதன் மூலமாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இவர் வந்து பிறந்ததே லாஸ் வேகஸ் நகரத்துல. ஸோ இந்த லாஸ் வேகஸ் இது வந்து சூதாட்ட நகரங்களின் தலைநகரம் அப்படின்னு சொல்லலாம். உலகம் பூராவும் பல இடங்கள்லயும் சூதாட்ட மையங்கள் இருக்கு. இருந்தாலும் லாஸ் வேகஸ் வந்து ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் ஆஃப் கேம்பிளிங் அப்படிங்கிற மாதிரி அந்த நாட்டுல அந்த மாகாணத்துல வந்து எக்கச்சக்கமா பெரிய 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 சூதாட்ட மையங்கள் இருக்கு. அந்த மாகாணத்துக்கான பெரிய வரி வருவாயே இந்த சூதாட்ட மையங்கள்ல தான் வருது. அங்கேயே வாழக்கூடிய அந்த ரெசிடென்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா டாக்ஸஸ் கம்மி. ஏன்னா ரோட் டாக்ஸ் அது இது எல்லாத்தையும் வந்து இந்த இந்த கேம்பிளிங் சென்டர்ஸே பே பண்ணிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்களுக்கு நல்ல ரோடு போட்டு கொடுக்குறோம், எப்பவுமே எலக்ட்ரிசிட்டி இருக்கும், தண்ணி இருக்கும், சுத்தமான தண்ணி இருக்கும், எல்லா விஷயமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும், நீங்க வாங்க வந்து சூதாடினா மட்டும் போதும் அப்படிங்கறதான் அவங்களுடைய கான்செப்ட். ஸோ இதை வந்து ஹவுசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேம்பிளிங் ஹவுசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டி அளவுக்கு பெருசா அவ்வளோ பெரிய நிலப்பரப்பை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கும். அங்கே வந்து எல்லா விதமான ஸ்லாட் மெஷின்ஸும் இருக்கும். அஞ்சு பை அஞ்சு சென்ட்ல இருந்து ஆயிரக்கணக்கான டாலர் வரைக்கும் வச்சு வந்து மக்கள் சூதாடலாம். எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே வந்து லைட் இருக்கும். ஸோ அங்கே இரவு என்பதே இருக்காது. Twenty four hours three sixty five days அந்த சூதாட்ட மையங்கள் இயங்கிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊர்லேயே அந்த ஊர்லேயே பொதுவாகவே நீங்கள் எங்கே போனாலுமே அங்கே ஒரு சூதாட்ட மெஷின் இருக்கும், ஸ்லாட் மெஷின் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கடைக்கு காய்கறி வாங்க போனாலும் அங்கே ஒரு மெஷின் இருக்கும், துணி துவைக்க போனாலும் அங்கே ஒரு மெஷின் இருக்கும், துணி வாங்க போனாலும் அங்கே ஒரு மெஷின் இருக்கும், சும்மானே பஸ் ஸ்டாப்பில் நின்று இருந்தாலும் அங்கேயும் ஒரு மெஷின் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் போய் விளையாடிக்கிட்டே இருக்கலாம். விளையாடுறேன்னு சொல்கிறது தப்பு, சூதாடிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஊரே ஒரு சூதாட்ட ஊர். இந்த ஹவுசஸ் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இது ஓப்பனாக இருக்கும். அங்கேயே உங்களுக்கு ஹோட்டல் ரூம்ஸ் இருக்கும், நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் சீப்பாகவே இருக்கும் உங்களுக்கு மற்ற ஊரெல்லாம் விட. ஏன்னா நீங்கள் அந்த ரூமில் நீங்கள் ஸ்டே பண்ணி கொடுக்குற அந்த காசில் ஒன்றும் இவங்க வாழலை. நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணிக்கோங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் இங்கேயே இருங்க, சூதாடிக்கிட்டே இருங்க. அது உள்ளேயே சாப்பாட்டு ஹோட்டல் எல்லாமும் இருக்கும், ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்கும், அங்கேயே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அங்கேருந்து நீங்கள் போய் எழுந்து கூட போய் சாப்பிட வேணாம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களுக்கு கொண்டு வந்து நீங்கள் எங்கே எந்த மெஷினில் உட்காந்து விளையாடிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துக்கே கொண்டு வந்து தருவாங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமாக ஃப்ரீ சப்ளை ஆஃப் ஆல்கஹால். நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஆல்கஹால் கேட்டாலும், எவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஆல்கஹால் நீங்கள் கேட்டாலும் ஃப்ரீயாக உங்களுக்கு எத்தனை தடவை கேட்டாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மினிமலாக ட்ரெஸ் போட்ட பெண்கள் கொண்டு வந்து சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் லாஸ் வேகஸ் நகரம். இந்த மாதிரியான கேம்பிளிங் ஹவுசஸ் வந்து லாஸ் வேகஸ்ல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கு. நான் லாஸ் வேகஸ்ல தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த இந்த கேமிங், இந்த சூதாட்டம் வந்து நம்ம கையிலே இருக்கு.
நம்ம ஃபோன்லேயே இருக்கு. நீங்க எங்க எந்த நாட்டுல இருந்தாலும் உங்களை அது தேடி வந்துரும், உங்க வீட்டுக்கே வந்துரும், உங்க வரவேற்பறைக்கே வந்துரும், உங்க கைக்கே வந்துரும். ஸோ இந்த சூதாட்ட மையங்கள் பெரிய உளவியலாளர்கள், நரம்பியல் நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்களை வச்சு பெரிய லேபரட்டரிஸ் நடத்துறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்டை பத்தி இன்னும் இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் மக்களை அப்படியே கட்டி போட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் இதுக்கு அடிமைகளா உட்கார வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த ஆராய்ச்சிகள் சொல்றது என்னன்னா, இது நம்பர் ஒன், இது இயற்கையிலே நம்ம மூளையிலே பதிய வைக்கப்பட்டிருக்கு. ஸோ மனித மூளையை பொறுத்த வரைக்கும் லெஸ் அப்படின்னா குறைச்சல் அப்படின்னாலே அன்ப்ரொடக்டிவ். ஒருத்தங்கிட்ட குறைச்சலா இருக்கு பொருட்கள் அப்படின்னாலே அப்பனா அவன் வந்து சோம்பேறி, வேலைக்கு ஆகாதவன், லாய்க்கு இல்லாதவன், அன்ப்ரொடக்டிவ் பர்சன் அப்படின்னு தான் நமக்குள்ள ஒரு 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 பிம்பம் அவனை பத்தி ஏற்படுது. ஸோ யாரு நிறைய வச்சிருக்காங்களோ அவங்க தான் சக்சஸ்ஃபுல் பர்சன், அவங்களாம் மதிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனித மூளைக்குள்ள பதிய வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம், நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன்னு நமக்கு நாம நிரூபிச்சுக்கிறதுக்காக, மற்றவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக கூட இல்லை, நமக்கு நாம நிரூபிச்சுக்கிறதுக்காக நிறைய பொருட்கள், நிறைய சாப்பாடு, நிறைய க்ளோத்ஸ், நிறைய ரெஸ்டாரண்ட், நிறைய வெஹிக்கிள், நிறைய கேட்ஜெட் அப்படின்னு அந்த லிஸ்ட்டை இங்கே எழுதி வச்சிருக்கேன். அதை உங்களுக்கு படிச்சுட்டு இருக்கேன். நிறைய கிச்சன் அப்ளையன்சஸ்ன்னு எல்லாமே நிறைய வாங்கி குவிச்சு வச்சுக்கிட்டாதான் நாம ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் அப்படின்னு நம்மளோட மூளை அப்போதான் நம்மளை ஒத்துக்குது. அந்த ஒத்துக்கிறதும் கொஞ்ச நேரத்துக்கு தான், ஏன்னா இது ஒரு லூப்ல ஒர்க் ஆகும்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அந்த ஒத் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பியும் அந்த திருப்தியற்ற மனநிலை, ஓ திருப்பியும் நம்ம சக்சஸ் இல்லையோ, இன்னும் இதை வாங்கினாதான் சக்சஸோ, அதை வாங்கினாதான் சக்சஸோ அப்படிங்கிற ஒரு ஒரு நிறைவற்ற தன்மை மனிதனுக்கு இயற்கையிலேயே இருக்குது அப்படிங்கிறத இவங்க தான் ஆராய்ச்சிகள் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு ஆத்தர். ஸோ இவங்களுடைய ஆராய்ச்சிகள் சொல்ற விஷயம் என்னன்னா, இவங்க பயன்படுத்துற ட்ரிக் என்னன்னா, ஒரு மனுஷனோட அந்த ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்டை அதிகமா ஆக்டிவேட் பண்ணி மேக்சிமம் ஒரு விஷயத்துக்கு அவனை அடிமையாக்குறதுக்கு மூணு விஷயங்கள் கொடுக்கணும். ஒன்னு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது சந்தர்ப்பம், சந்தர்ப்பம் வந்துச்சு அப்படின்னு அவனை நம்ப வைக்கணும். ரெண்டாவது ரிவார்டு, பரிசு, அதுவும் அன்பிரடிக்டபிள் ரிவார்டு. இந்த விஷயத்த பண்ணா இவ்வளவுதான் வரும் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்க கூடாது. அவன் எதிர்பார்க்காத பொழுது எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு பரிசு. So opportunity, reward, repeat, opportunity, reward, repeat. இதை மட்டும் நீங்க கொடுத்துட்டே இருந்தா போதும், மனுஷன் அந்த த்ரில்லுல அந்த விஷயத்துக்கு அடிமையாயிடுவான் அப்படிங்கிறதே இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா மனிதனுக்கு ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் இருக்கிறதுனால. ஸோ இந்த காலத்துல வந்துட்டு இந்த சூதாட்ட மெஷின்ஸ் எல்லாம் எப்படி இருக்குமா அப்படின்னா, ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு அந்த ஹேண்டில் வந்து நீங்க அழுத்தணும். அப்படி அழுத்தும் போது அது வந்து ஒரு ஒரு எண்ண ஒரு நம்பர்ல வந்து நிக்கணும். ஒரு பர்டிகுலர் நம்பர் வந்ததுன்னா உங்களுக்கு பரிசு, இல்லைன்னா இல்லை. அப்போ ஒரு பர்டிகுலர் நம்பர் ஆஃப் டைம்ஸ் தான் நீங்க விளையாட முடியும். அதுல ஒரு குறிப்பிட்ட ரொம்ப கம்மியான தொகை தான் உங்களுக்கு வந்து ரிவார்டாக கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் நீங்க ஒரு பத்து டாலர் கொடுத்து விளையாடுனீங்க அப்படின்னா மேக்ஸிமமாக உங்களுக்கு ஒரு பன்னெண்டு டாலர் ரிவார்டு கிடைக்கலாம். மோஸ்ட் டைம்ஸில் வந்து அது போயிடவும் செய்யலாம். இதுதான், இவ்வளோதான். ஆனால் கையிலால் அழுத்தி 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 விளையாடணும், கை வலிக்கும். So it was not fun. அதில் எந்த ஃபன்னுமே இருக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இப்படி தான் வரும், மேக்ஸிமம் இவ்வளோ தான் வருது, ஆனால் நமக்கு இத்தனை நம்பர் ஆஃப் டைம்ஸ் இது போடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அழுத்தி அழுத்தி கை வேற வலிக்குது. ஸோ அந்த கேம் ஒன்றும் ஒரு ஃபன்னாகவே இல்லை. அப்போ தான் ரீட் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து இந்த அவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தவர். அவருக்கு பணத்தோட அருமை ரொம்ப தெரியும். பணம் இருந்தால் தான் சாப்பாடு, பணம் இருந்தால் தான் துணிமணி, பணம் இருந்தால் தான் கௌரவம் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் அவருக்கு ரொம்ப ஆழமாக இருந்ததுனால இந்த கேம்பிளிங் பிஸ்னஸை நாம் பண்ணலாம், ஆனால் இதில் ஃபன்னாக இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயங்கரமாக அழுத்துறதை மாற்றி ஜஸ்ட் ஈஸியாக ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்காக அந்த கேம் ரன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறார். அந்த ஸ்லாட் மிஷினை மாத்துறாரு. அதே மாதிரி அது அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? You can just press the button, அவ்வளோதான், உங்க கண்ணு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அடுத்தது ரிவார்டு. அதுவும் அன்பிரடிக்டபிள் ரிவார்டு கொடுத்தாதான் மனுஷங்க அடிமையாகிறாங்க. ஸோ அன்பிரடிக்டபிள் ரிவார்ட்னா என்ன? ஒரு கேமை நீங்கள் எத்தனை தடவை விளையாடினா உங்களுக்கு பரிசு வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவே கூடாது. நீங்கள் எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நீங்கள் பத்து டாலர் கொடுத்து விளையாடி இருப்பீங்க, எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் ரெண்டு டாலர் வருதுன்னு வைங்களேன், ஏ வந்துச்சு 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 அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்துக்குள்ள போயிடுவீங்க.
ஒரே நிமிஷம் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
அதே மாதிரி மனிதங்களுக்கு நிறைய நியர் மிஸ்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கிறார். அதாவது வெற்றி அல்லது தோல்வி.